வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து நடத்துறாரு. எப்படி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஐபேக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்தி அந்த நிறுவனம் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகக்காக வேலை பார்த்தாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சபரீசன் அவர்களும் ஒரு நிறுவனம் வந்து நடத்துறாரு. இப்போ அந்த நிறுவனம் தான் 2024 மக்களவை தேர்தலுக்கு திமுகக்காக வேலை வந்து பார்க்குறாங்க. ஓகே, பிரச்சாரம் எப்படி பண்ணணும், எப்படி வந்து பொதுமக்களை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஐடியாஸை அவருடைய நிறுவனம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவருடைய நிறுவனம் கள ஆய்வுகளை வந்து நடத்தி ஒரு அறிக்கையை வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்ததாகவும், அந்த அறிக்கையில் 15லிருந்து 20 தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பெருசாக வந்து அரசியல் வேலை வந்து செய்யலை, பிரச்சாரத்தில் வந்து ரொம்ப மெத்தனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய இந்த செயல்பாடு காரணமாக ஷோர் ஷாட்டா வெற்றி வாய்ப்பு இருந்த சில தொகுதிகள் இப்போ வந்து என்டிஏ பக்கம் வந்து டில்ட் ஆகி இருக்கு, சில தொகுதிகள் அதிமுக பக்கம் போய்க்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டை வந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எதுக்காக இந்த மெத்தன போக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி இருக்கும்போதே திமுக வந்து ஜெயிச்சிருச்சு, இப்போ அவங்க கூட்டணி வந்து உடஞ்சிருக்கு, அதனால ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பிரச்சாரத்துல எல்லாம் கவனம் வந்து வைக்க மாட்டாங்க அப்படின்னு சபரீசன் அவர்களுடைய நிறுவனம் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை வந்து சர்வே எடுத்து ரிப்போர்ட்டை கொடுத்ததாகவும், அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் பயங்கர ஒரு அப்செட்ல இருப்பதாகவும் சில செய்திகளை வந்து நம்ம கேள்விப்பட முடியுதுங்க. இதுல முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கரூர் தொகுதியெல்லாம் அப்படிதான். கரூர் தொகுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. 2019 ஜோதிமணி அவர்கள் வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு சில தேர்தல் வாக்குறுதிகளை வந்து சொல்றேன் கேட்டுக்கோங்க. விவசாய கடன் வந்து தள்ளுபடி வந்து செய்யப்படும், ஏழை குடும்பத்துக்கு வருஷத்துக்கு 72,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும், கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும், நீட் ரத்து செய்யப்படும், பெட்ரோல் டீசல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ள வந்து கொண்டு வரப்படும், அரசு வேலையில பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும், நதிநீர் இணைக்கப்படும், இப்படிலாம் வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க 2019. இது போன்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலையா, அதனால ஜோதிமணி அவர்களுக்கு பல இடங்கள்ல எதிர்ப்பை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த சபரீசன் அவர்களுடைய நிறுவனத்துடைய அந்த ரிப்போர்ட் படி 15லிருந்து 20 தொகுதிகள் வந்து கொஞ்சம் டஃப்பான ஃபைட் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டதாக செய்திகளை கேள்விப்படுறோங்க. இதுல சில தொகுதிகளை வந்து உதாரணம் வந்து சொல்ல முடியும். கரூர் எடுத்துக்கலாம். கரூர்ல பாத்தீங்க அப்படின்னா ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு திமுக வந்து நினைச்சிருந்தாங்க. ஆனா அங்கே பாஜகவுடைய வேட்பாளர் செந்தில்நாதன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்குறாரு அப்படின்னு கேள்விப்பட முடியுது. காங்கிரஸ் அதிமுக அவங்களுக்கு டஃப்பான ஃபைட்டை வந்து செந்தில்நாதன் பாஜக வேட்பாளர் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இது பொள்ளாச்சி எடுத்துக்கலாம். பொள்ளாச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திமுகவுடைய கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பொள்ளாச்சியில் வசந்தராஜன் ரொம்ப ஒரு சாலிடான ஒரு ஃபைட்டை கொடுக்குறாரு அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். தென்காசியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட தென்காசியில் வந்து அங்கே வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்படுது. அவர் இரட்டை இலை சின்னத்தில் வேற போட்டியிடுறாரா, அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்படுது. அங்கே தென்காசியில் ராணி அப்படிங்கிறவங்க திமுக சார்பாக வந்து போட்டிடுறாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான் பாண்டியன் அவர்கள் கடந்த 10 நாட்களில் நல்லா வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து கொடுத்துக்கு இருக்கிறதுனால அதிமுகவா இல்லை வந்து பாஜகவா அப்படிங்கிற போட்டி தென்காசியில் நிலவி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்படுறோம். இது மாதிரி நம்ம பல தொகுதிகளை வந்து சொல்லலாங்க. ஓகே, நீங்கள் தென் சென்னை மத்திய சென்னை இருக்குல்ல, இந்த தென் சென்னை மத்திய சென்னையிலேயே ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இருந்த நிலவரத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் டோட்டலாக டிஃப்ரெண்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. 5 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, எப்படியும் தென் சென்னையில் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஜெயிச்சிருவாங்க, மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு திமுகவினர் ஸ்ட்ராங்காக வந்து நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வந்து ஈஸியாக வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்காது. அங்கே வந்து தென் சென்னையில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கடும் ஃபைட்டை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் எதிர்பாராத அளவுக்கு பெரிய ஒரு மோதலை வந்து கொடுத்துருக்காரு. அவருடைய பிரச்சாரம்லாம் பொதுமக்கள் மத்தியில் நல்லா எடுபட்டிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் எல்லாம் வந்து கிடைச்சிருக்கான் திமுக தலைமைக்கு. அதனால தான் இப்போ வந்து நேற்று வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடத்தி பிரச்சார அந்த யுக்தியை வந்து இப்படி மாற்றணும், வேற மாதிரி பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஆலோசனைகள் டிப்ஸை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே திமுக கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. நீங்கள் நீலகிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நீலகிரியில் பாஜகவுக்கு வேலையே கிடையாது, அதிமுக திமுக தான், ஆராசா அவர்கள் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நெல்சன் சேவியர் இருக்காரு பார்த்தீங்களா, அக்மாருக்கு திமுகவுடைய ஆதரவு பத்திரிகையாளர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, களத்தில் வந்து பாஜகவுக்கு நீலகிரியில் எல் முருகன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு ஆச்சரியம் வருது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு இணையாக பாஜகவுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் சேவியர் திமுகவுடைய ஒரு ஆதரவு பத்திரிகையாளர் வந்து ட்வீட் வந்து போடுறாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பாஜக ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இப்போ டாக் ஆஃப் the டவுனாக வந்து இருக்குங்க. ஓகே, இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்துருக்காங்களே, அதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜக முன்வைக்கக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்படிதான் 2021 சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அந்த தேர்தலில் என்ன சொன்னீங்க, ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஒரு பெரிய ஒரு ஸ்டேடியத்தை வந்து நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 234 தொகுதிக்கும் விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் சொல்லியிருந்தீங்க. ஆனால் எங்க வந்து அமைச்சிருக்கீங்க? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு ஆக்ஷனும் அதில் வந்து எடுக்கப்படலை. இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல வந்து செம்மொழி மாநாடு வந்து நடத்துனீங்க பார்த்தீங்களா திமுக, அப்பையிலிருந்து சொல்லிக்கிருக்கீங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களே கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் அப்படின்னு 2010 காலகட்டத்தில் சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் அது வந்து நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இது டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். நார்மலாக திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஸ்ட்ராங் என்ன தெரியுமா? அவங்க இண்டிவிஜுவலாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து வச்சிருக்காங்க. ஆனால் பாஜக வந்து இப்போ வேகமாக வளர்ந்து வருது. அவங்களுக்கு அத்தியாவசியமாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்க கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ ஜனம் தமிழ் அப்படிங்கிற ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நியூஸ் சேனலை வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சேட்டலைட் சேனலாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக அது வந்து டெலிகாஸ்ட் வந்து ஆகுது. இன்னையிலிருந்து டெலிகாஸ்ட் ஆகுது. டாடா ஸ்கை, ஏர்டெல்லு இதுல எல்லாம் என்னென்ன நம்பரில் வந்து தெரியும் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஆக மொத்தம் பாஜக வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படிங்கிறத தொலைக்காட்சி வாயிலாகவும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை உருவாக்கியும் அதை வந்து இப்போ வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.